வணக்கம். நம்ம கவிஞர் ரவிச்சந்திரன் யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் வழிபோக்கன் சிந்தனை, இது கவிஞர் அரசன் சேனல். இதுலேயும் நம்ம வந்து அரசியல், இலக்கியம், சமூகம், அறிவியல், கலை, இலக்கியம், பண்பாடு குறித்து அன்றன்ற நிகழ்வுகளுக்கு போல் வழிபோக்கன் சிந்தனை எப்படி சேனல் கால ஓட்டத்தை ஒட்டி செயல்படுகிறதோ அதே போல் இந்த சேனல்லையும் நம்ம கருத்துக்களை மக்களோடு பகிர்ந்து கொள்வோம். இது ஒரு இந்த சேனலில் இது வந்து ஒரு முதல் லைவ் ஸ்ட்ரீம், முதல் காணொளி, ஒரு பயிற்சிக்காக கூட எடுத்துக்கொள்வோம். இப்போ நம்மகிட்ட 93 சப்ஸ்கிரிப்ஷன் தான் இருக்காங்க. இதை வந்து மிக எளிதாக எப்படி அந்த 500 சப்ஸ்கிரிப்ஷன் கொண்டு வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் எப்படி அடையிறோம், அதுக்கு என்னென்ன முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரிசையாக இதில் பார்ப்போம். அது எல்லாருமே சேனல் நடத்துகிறவங்களுக்கு இயல்பாகவே ஒரு தடுமாற்றம் இருக்கும். காரணம், அந்த டெக்கு டுட்டோரியல் சேனல் வச்சு நடத்துகிறவங்க எல்லாமே அவங்களுடைய கருத்து திணிக்க பார்ப்பாங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் ஒரு வீடியோவை போட்டு, ஐயையோ இதை பண்ணாதீங்க, இது பண்ணால் உங்கள் சேனல் போயிடும், இதை பண்ணாதீங்க, இதை பண்ணிங்கன்னா அதோட உங்களுக்கு முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த இளம் பதிவர்களை பயமுறுத்துகிற மாதிரியே பண்ணுவாங்க. இந்த புதிய யூடியூபர்களுக்கு நாம் சொல்வது என்னன்னா, பழசை எதுவுமே இங்கே கொண்டு வராதிங்க. ஆடியோ நல்லா இருக்குது, வீடியோ நல்லா இருக்குது, நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் இதுக்கு வந்து 10,000 லைக் வாங்கினோமே, இன்ஸ்டாவில் வந்து 1 கோடி பேர் பார்த்தாங்களே, அதை வந்து நம்ம யூடியூப்லேயும் போட்டோம்னா பிரபலம் ஆயிடலாம், இங்கே நமக்கு மேனிடேஷன் கிடச்சிரும், நம்ம வருவாய் ஈட்டலாம். அந்த மாதிரி எண்ணத்தோட தயவு செய்து பழைய படைப்புகளை, அது எவ்வளவு மிகச்சிறந்த படைப்பாக இருந்தாலும் யூடியூப்பில் பதிவேற்றாதீங்க. யூடியூப்பில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களுடைய சொந்த பதிவாக இருக்கட்டும். சொந்த குரலில் பேசுங்கள், முகம் காட்டி பேசுங்கள். அந்த சேனலுக்கு எதுவுமே வராது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வராது, மற்ற இது மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் எல்லாம் வராது. உங்களுக்கு என்ன வருமோ அதை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் சிறந்த எழுத்தாளராக இருக்கலாம், கவிதை பேசுங்கள். அந்த காலத்தில் நாங்கள் கதைகள் எழுதுகிற போது 3 3 கதை அனுப்புவோம், அதில் ஒன்று செலக்ட் ஆகிடும். இப்போ என்னதெல்லாம் வாராந்திரி ராணியில் வந்திருக்கு, தேவி பத்திரிகையில் வந்திருக்கு, ஆல் இண்டியா ரேடியோ திருச்சி வானொலி நிலையத்தில் எனது 15 குறுநாடகங்கள் எல்லாமே 15-15 நிமிஷம், அதெல்லாம் ஒளிபரப்பாயிருக்கு. அதே போல் திருச்சியில் கலைக்காவிரி என்கிற ஒரு அமைப்பு, அந்த கலைக்காவிரி தான் கவியரசு கண்ணதாசன் ஒன்று எழுதிய இயேசு காவியத்தை பிரசுரித்தவங்க. கவிஞர் வேண்டுகோளுக்கிணங்க அதை வந்து மாணவர் பதிப்பாக ரொம்ப கம்மி விலைக்கு கொடுத்தாங்க. 50 ரூபா தான் அந்த புத்தகத்தோடைய விலை. அதே போல் அவங்களுடைய இது வந்து வாட்டிகான், அங்கே வந்து அந்த பாடல்கள், சின்ன சின்ன நீதி கதைகள் அதெல்லாம் நம்ம அப்படியே எழுதியிருந்தோம். அப்புறம் சென்னைக்கு வருகிற போது கவியரங்கம். அதை என்ன கடந்த சேனல்களில் என்னுடைய படைப்புகளை எல்லாமே பார்த்தீங்கன்னா படித்தது, ரசித்தது, வாசித்ததும், நேசித்ததும், யோசித்ததும், அதை தான் நான் போடுவேன். நீங்கள் மிகச்சிறந்த சமையல்களை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அதை கண்டென்ட்டாக எடுத்து போடுங்க. இல்லை சுற்றுலா செல்வதில் நீங்கள் ரொம்ப பிரியம் உள்ளவங்களாக இருப்பீங்க. விழாக்கு மாதிரி ஆரம்பித்து அதை போடுங்க. நீங்கள் வெறும் ட்ரெயின் ஓடுறதையும் பஸ் ஸ்டாண்டையும் ஜனங்க வண்டியில் போகிறது அதெல்லாம் காட்டாதீங்க. ஒன்று எடுத்தால் அதில் ஒரு ஃபினிஷிங் இருக்கணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா, பாலச்சந்தர் படமெல்லாம் பார்த்தீங்கன்னா 70 காட்சிகள் இருக்கும். அந்த 70 காட்சி 70 சிறுகதை படிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அந்த ஒரு காட்சி 70 காட்சி இருக்குன்னா 70 ஃபினிஷிங் இருக்கும். அந்த கடைசி இதுதான் கிளைமேக்ஸ். நாவல் படிக்கிறீங்களா 196 பக்கங்கள், 196 பக்கங்களில் அந்த சஸ்பென்ஸை நோக்கி போய்கிட்டே இருப்போம். அந்த கதை எங்கே முடியுதுன்னு ஒரு மணி நேரத்துலையும் வாசிக்கலாம், ஒரு வாரமும் வாசிக்கலாம். கடைசி பக்கம் நமக்கு ஒரு அதிர்வலை வரும். அந்த கிளைமேக்ஸ் வந்தப்போ ஆஹா, இந்த கதாபாத்திரம் இப்படித்தான் ஆகும், இந்த கதை இப்படித்தான் முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம்ல, அது அங்கே நடக்கும். சிறுகதை 5 பக்கம் படிப்பீங்க. கவிதைனா ஒரு ஹைக்கூ இப்போ 3 வந்துருச்சு, ஒரு 10 வரியில் படிக்கிற கவிதை. இந்த கடைசியில் முடிக்கும்போது அந்த படைப்பாளர் ஏதோ ஒன்று கொண்டு வந்து சொல்லுவார் பாருங்க. அதை வந்து நீங்கள் உங்கள் காணொலியில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஃபினிஷிங்கில் வைக்கணும். குழந்தைகளுக்காக பண்ணுறீங்க, கிட்ஸ் இது பண்ணுறீங்கன்னா அது நிறைய இருக்குது. இதில் சிலர் வந்து ராஜகுரு ஹாய் ப்ரோ வாங்க, நம்ம சேனலுக்கு முதல் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. அதனால் அந்த வகையில் உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் நன்றிகளும். முதல்ல வந்திருக்கிறாங்க. ஏன்னா நான் ரொம்ப நாளாக இதுக்கு லைவ் போடலாம் போடலாம்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். சரி, மேனிடேஷன் ஆகாத ஒரு சேனலில் முயற்சி பண்ணுறதை விட வழிப்போக்கனுங்கிற ஒரு சேனலில் வருவாய் ஈட்டி கொண்டு இருக்கிறோம், அதில் நம்ம பதிவு போடலாம்னு சொல்லி கவனம் அதிலேயே டைவெர்ட் ஆகிடும். அது முழுக்க முழுக்க வழிப்போக்கன் அரசியல் சார்ந்ததாக இருக்கும். இப்போ இது கவிஞர் அரசன் நம்முடைய சொந்த பேரில் அரசியல், இலக்கியம், திரைப்பட பாடல், பாடல் பிறந்த கதை எல்லாமே இதில் பேசலாம் அப்படிங்கிறது தான் இந்த சேனல் ஆரம்பித்தோம். ராஜகுரு வாங்க, வணக்கம். முதல் ஆதரவு கொடுத்தீங்க. விஜய் முத முத ஓட்டு வாங்கும்போது என்ன சந்தோஷப்படுவாரோ அந்த மகிழ்ச்சி ராஜகுரு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. அதனால் இந்த சேனல் ஆரம்பிக்கிறவங்க நீங்கள் தடுமாறிக்கிட்டே இருக்காதீங்க. இப்போ 4-5 பேர் விழாக்கு வச்சு நடத்துகிறாங்க, டெக்கு சொல்லித்தரேன்னு டுட்டோரியல் இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க என்னென்ன ஐடியா பண்ணாங்களோ அந்த ஐடியாலஜிகள் தான் உங்கள் மண்டையில் திணிப்பாங்க. அப்படி செய்யாதீங்க. நீங்கள் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறவங்க, இருசக்கர வாகனம் ஓட்ட கற்றுக்கிறவங்க, கார் ஓட்ட கற்றுக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் இருப்பாங்க. மாஸ்டர் பின்னாடியே கற்றுக் கொடுக்குறவங்க உட்காந்துக்கிட்டு கமாண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல ஹார்ன் அடி, இந்த இடத்துல பெல் அடி, இந்த இடத்துல வேகமாக போ, இந்த இடத்துல பிரேக் போடணும், கமாண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு கட்டத்தில் என்னாகும் தெரியுமா? ஏதாவது கமாண்ட் வந்தால் தான் நம்மளால் செயல்பட முடியுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துடுவாங்க. அதுவும் மிகப்பெரிய தவறு. நான் என் மகளுக்கு கார் பயிற்சி அளிக்கிற போது எனக்கு 30 ஆண்டுகளாகவே வீட்டில் கார் இருந்ததுனால அது இயல்பாகவே பழகிடுச்சு. பொண்ணுக்கு புதுசாக கார் வாங்கி கொடுத்து நான் பயிற்சி கொடுக்குறேன். ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வருவேன். எனக்கு திருப்தி இருக்காது. அப்போ தான் என் மகள் ஒன்று சொன்னான், நீங்கள் 30 வருஷமாக கார் ஓட்டுறீங்க, அந்த அனுபவத்தை ஒரு வாரமாக கற்றுக்கிற ஏன்ட்ட எதிர்பார்க்காதீங்க. எவ்வளோ பெரிய உண்மை. இப்போ விழாக்கு நடத்துகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரிய 1 லட்சம் 5 லட்சம் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுக்கிட்டு புதுசாக வந்திருப்பாங்க ஒருத்தவங்க. அவங்களுக்கு அவங்க பண்ண எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த டுட்டோரியல்ன்ற பேரில் அவங்கள்ட்ட அப்படியே சொல்லுவது. அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். சொந்த முயற்சியில் ஓடிக்கொண்டே இருங்கள். பிடி உஷா தங்க மெடல் வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா 21 வயசில் தான். ஒரு வயதில் அவங்க நடவண்டி பழகும்போது எத்தனை இடத்துல தடுக்கி விழுந்திருப்பாங்கன்றது பிடி உஷாவோட அம்மாவுக்கு தான் தெரியும். அதனால் எப்பயுமே எந்த முயற்சியாக இருந்தாலும் நீங்களாக உருவாகணும். சிலை வந்து நம்ம வெளியிலிருந்து புறத்தை இருந்து செதுக்குவது, உயிர் என்பது உள்ளிருந்து உருவாவது. சிலையை செதுக்கும்போது உளியினுடைய வழி தாங்கினா அது வந்து அழகான சிலையாயிடும். இப்போ முட்டை வந்து உள்ளேருந்து சின்ன அழகுனால அந்த ஓட்டை கொத்திக்கிட்டு வெளியில் வரும்போது ஒரு உயிர் வருது. அது ஒரு வெளியிலேருந்து ஒரு சுத்தியில் அடித்தா என்ன ஆகும்? ஆம்லேட்டுக்கு தான்.
அது எவ்வளவோ உலகத்தில் விஷயம் இருக்கு. சுஜாதா தான் சொல்லுவார், உலகத்தில் எத்தனை உயிரினம் இருக்கோ அத்தனை கதைக்கரு இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று உறவு முறைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே 33 தான் இருக்கும். மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, 1 விட்டா 2 விட்டா, இதெல்லாம் கணக்கு பண்ணால் மொத்தமே 33 உறவுகள் தான் இருக்கும். அது என்னென்னா இந்த செஸ்ஸு விளையாடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், 9 சோல்ஜரு, 9 பவரில் இருக்கிறவங்க, 18 எதிரில் ஒரு 18, இவங்களுக்குள்ளதான் அந்த யுத்தம் நடக்கும். அந்த ஒவ்வொரு முறையும் அந்த காய் மூவ் பண்ணும்போது அந்த இது மாறிக்கிட்டே இருக்கும் சூழல். ஒரு தடவை ராஜாவுக்கு செக்கு, ஒரு தடவை ராணி, அப்புறம் யானை, குதிரை, மந்திரி, அது போல் என்னென்ன காயின்ஸ் இருக்கோ அது ரெண்டும் ஒவ்வொரு தடவையும் அந்த சூழ்நிலை மாறிக்கொண்டே இருக்கும். அதனால ஒரு தலைமுறை வரலாறு என்பது நீங்கள் அந்த சேனலை ஆரம்பிக்கும் போது அந்த சேனலுடைய ஆன்மா என்னன்னு பார்த்துக்கணும். நான் எனக்கு எங்கே போனாலும் motivational speech தான் கொடுக்க போகிறேன். எந்த சேனல் ஆரம்பித்தாலும் எங்கே கொண்டு விட்டாலும் அதுதான் நமக்கு இயல்பாக வருவது. தெரியாத ஒன்றை நான் போய் எடுத்து செய்ய முடியுமா? இப்போ மெக்கானிசத்தை பற்றி நான் போய் டீச் பண்ண முடியுமா? ஏசி மெக்கானிக்கு இல்லை ஸ்க்ரீன் பிரிண்டிங்கு எதுவுமே நமக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும்தான் செய்யணும். நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டு இருப்பார், எனக்கு இதெல்லாம் தெரியும், நீ சேனல் ஆரம்பி, நான் அதை ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லுவார். நீங்கள் நல்லா பிக்கப் பண்ணிட்டு வருவீங்க. உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வருகிற போது அவர் விலகி போயிடுவார். நான் இல்லாமல் நீ எப்படி செயல்படுறன்றதை பார்ப்போம். அப்போ உங்களுக்கு அந்த இடத்துலேயே சேனல் விழுந்து போயிடும். எது முடிகிறதோ எது தெரிகிறதோ அதை கையில் எடுத்து அதை வந்து சேனலுடைய ஆன்மாக வைத்து செயல்படுங்கள். உங்கள் சேனலும் வெற்றி பெறும். இது நம்மளுடைய முதல் முயற்சியாக நம்ம அந்த ஃபஸ்ட்டு லைவு, firstvideo அதை தான் நம்ம இப்போ பதிவு செய்திருக்கிறோம். இப்போ இன்னையிலேருந்து கணக்கு பண்ணுவோம், இது எவ்வளவு நாளில் என்னால் வந்து அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் போக முடியும். ஏன்னா வெறும் ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டிருப்பேன், ஒரு 50 வீடியோக்கள் போட்டிருப்பேன். அதாவது அந்த வழிபோக்கன் சிந்தனையை நீங்கள் ஆதரவு தந்தது போல், கவிஞர் ரவிச்சந்திரன் சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தந்தது போல் கவிஞர் அரசன் சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே இந்த பயணத்தை நாம் தொடர்கிறோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் இரண்டாவது நேரலையில் சந்திப்போம் சகோதரர்களே. வாழ்க வளமுடன்.